ஐயா உண்டு. சின்ன பிள்ளை சின்ன பிள்ளை அழைக்கின்றேன் ஐயா நீ வா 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 வைகுண்டா நீ வா வா ஐயா நீ வா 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 வைகுண்டா நீ வா வா. சின்ன பிள்ளை சின்ன பிள்ளை அழைக்கின்றேன் ஐயா நீ வா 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 வைகுண்டா நீ வா வா. ஏழை சான்றோர் எங்களுக்கு எல்லா நலமும் தருவதற்கு அன்பு கொடியில் அறநெறியாய் அவனியில் வாழ வைத்தாய் நீ. ஏழை சான்றோர் எங்களுக்கு எல்லா நலமும் தருவதற்கு அன்பு கொடிகள் அறநெறியாய் அவனியில் வாழ வைத்தாய் நீ. தூயவனே மாயவனே ஐயா நீ வா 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 மாயவனே தூயவனே ஐயா நீ வா வா வா. சின்ன பிள்ளை சின்ன பிள்ளை அழைக்கின்றேன் ஐயா நீ வா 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 வைகுண்டா நீ வா வா ஐயா நீ வா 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 வைகுண்டா நீ வா வா. ஆழியில் வந்த அற்புதமே அருள்நூல் தந்த தத்துவமே அமராவதியின் கற்பகமே அழியாதநாதன் சத்தியமே. ஆழியில் வந்த அற்புதமே அருள்நூல் தந்த தத்துவமே அமராவதியின் கற்பகமே அழியாதநாதன் சத்தியமே. தங்கள் தலமே திருப்பதியோ தத்துவமான ஐம்பதியோ. தங்கள் தலமே திருப்பதியோ தத்துவமான ஐம்பதியே. எங்கும் இருப்பது நீரையா எங்கள் தெய்வம் நீரையா. எங்கும் இருப்பது நீரையா எங்கள் தெய்வம் நீரையா. ஐயா நீயும் வந்திடுவாய் அனுதினம் எம்மை காத்திடுவாய். ஐயா நீயும் வந்திடுவாய் அனுதினம் எம்மை காத்திடுவாய். சின்ன பிள்ளை சின்ன பிள்ளை அழைக்கின்றேன் ஐயா நீ வா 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 வைகுண்டா நீ வா வா ஐயா நீ வா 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 வைகுண்டா நீ வா வா. அன்பு கொண்டு அனுதினமும் நம்பி உன்னை தொழுவோர்க்கு துன்பம் இல்லா வாழ்வுதனை தூயவன் நீயே தருவாயே. அன்பு கொண்டு அனுதினமும் நம்பி உன்னை தொழுவோர்க்கு துன்பம் இல்லா வாழ்வுதனை தூயவன் நீயே தருவாயே. எத்தனை சோதனை என்றாலும் எத்தனை முறைதான் வந்தாலும் எத்தனை சோதனை என்றாலும் எத்தனை முறைதான் வந்தாலும் நன் தந்த ஒளியே நீ வருவாய் நலமுடன் வாழ அருள் தருவாய். தந்த ஒளியே நீ வருவாய் நலமுடன் வாழ அருள் தருவாய். ஐயா நீயே வந்திடுவாய் அனுதினம் எம்மை காத்திடுவாய். ஐயா நீயே வந்திடுவாய் அனுதினம் எம்மை காத்திடுவாய். சின்ன பிள்ளை சின்ன பிள்ளை அழைக்கின்றேன் ஐயா நீ வா வா வா, வைகுண்டா நீ வா வா, ஐயா நீ வா வா வா, வைகுண்டா நீ வா வா. ஏழை சான்றோர் எங்களுக்கு எல்லா நலமும் தருவதற்கு அன்பு கொடிகள் அறநெறியாய் அவனியில் வாழ வைத்தாய் நீ. ஏழை சான்றோர் எங்களுக்கு எல்லா நலமும் தருவதற்கு அன்பு கொடிகள் அறநெறியாய் அவனியில் வாழ வைத்தாய் நீ. மாயவனே தூயவனே மாயவனே தூயவனே ஐயா நீ வா வா. மாயவனே தூயவனே ஐயா நீ வா வா வா. சின்ன பிள்ளை சின்ன பிள்ளை அழைக்கின்றேன் ஐயா நீ வா வா வா, வைகுண்டா நீ வா வா, ஐயா நீ வா வா வா, வைகுண்டா நீ வா வா. சின்ன பிள்ளை சின்ன பிள்ளை அழைக்கின்றேன் ஐயா நீ வா வா வா, வைகுண்டா நீ வா வா, வைகுண்டா நீ வா வா, ஐயா நீ வா வா வா, வைகுண்டா நீ வா வா. ஐயா உண்டு.